ஒரு நாளாக பார்க்கணும். ஏன்னா வெறும் நாங்கள் இன்ஜினியர்ஸ் அப்படின்னு சொல்றதை காட்டிலும் நாங்கள் தமிழ் இன்ஜினியர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பெருமையோடு நாம் எல்லாரும் இங்கே அமர்ந்திருக்கிறோம் என்று தான் அதை நான் பார்க்கணும். ஏன்னா இன்ஜினியர்ஸை பொறுத்த தெரியும், ஒரு நாட்டை உருவாக்குறது கட்டமைப்பது மட்டுமல்ல, ஒரு பண்பாட்டை நிலைநிறுத்துவது, நாகரிகத்தை நிலைநிறுத்துவது எதுன்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினியர்ஸ் உங்கள் கையில் தான் இருக்குது. கட்டுற கட்டடம் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒரு தொலைநோக்கு பார்வையோட தான் இன்றைக்கும் பயன்படக்கூடிய அளவிற்கு அதை சிந்திக்கக்கூடியவர்கள் நம்முடைய இன்ஜினியர்ஸ் அப்படிங்கிறது நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக அதை நான் பார்க்கிறேன். நான் குறிப்பாக எனக்கு ஒரு திருச்சி மாவட்டத்தை சார்ந்த முறையில் எனக்கு ஒரு இன்ஜினியர்ஸ் அப்படின்னாலே எங்கள் ஊரில் இருக்கின்ற கல்லணையும் இன்ஜினியர் ஆர்த்தர் காட்டன் தான் ஞாபகத்துக்கு வரும் எங்களுக்கு. ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் கல்லணையில் தண்ணி திறக்கும் பொழுது அங்கே இருக்கின்ற ஆர்த்தர் காட்டனுடைய அந்த ஒரு திருவுருவ சிலை அங்கே இருக்கும். ஸோ இது எனக்கான பெருமைன்னு சொல்றதுக்கு காரணம் அந்த இன்ஜினியர்ஸ் எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸில் அவர் ஒரு சீஃப் இன்ஜினியராக, ஒரு பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்டில் சீஃப் இன்ஜினியராக இருக்கும்போது அன்னைக்கு இருக்கின்ற வெள்ளைக்கார அரசாங்கம் என்ன பண்ணுச்சுன்னா, அந்த கல்லணை இடிச்சிடுங்க, இடிச்சு நம்ம புதுசாக கட்டலாம் அப்படிங்கும் பொழுது, இல்லை இல்லை அது இருக்கிறது பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்தும் அங்கேயே நிற்கிது அப்படின்னா அது ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லி அந்த கரிகாலன் கட்டிய அடித்தளத்து மேலே அதுக்கான அணையை கட்டியவர் தான் ஆர்த்தர் காட்டன். ஸோ நினச்சி பாருங்களேன், ஒரு இன்ஜினியர் நினச்சின்னா சரி எடிங்கன்னு இடிச்சுக்கலாம். அறிவியல் சார்ந்து அவர் சிந்தித்ததன் காரணமாக தான் நம்முடைய நாகரிகம் நம்முடைய பண்பாடும் இன்றைக்கும் நிலைத்திருக்கின்றது கல்லணை அணையாக என்பதை நாம் பெருமையோடு எடுத்துக்கொள்ளலாம். அப்படி அறிவியல் சார்ந்திருக்கின்ற இந்த அரங்கம், அதுவும் நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சருடைய திருக்கரங்களால் பணியாணையை பெற இருக்கின்ற இந்த இளைய சமுதாயம், தொடர்ந்து இன்றைக்கு இந்த இளைய சமுதாயத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற ரெண்டு பேர், மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், மற்றொருவர் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர். இப்போ கூட நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் ஓசூரில் நடந்த ஒரு ரெண்டு நாள் முன்பு நடந்த ஒரு டிஎன் கான்க்ளேவை பார்த்துருக்கீங்க. ஆல்மோஸ்ட் பேப்பர்லையும் படிச்சிருப்போம் நம்ம. இருபத்தி நாலாயிரம் கோடிக்கு மேலே ஒரு முதலீடுகளை, உள்நாட்டு முதலீடு என்பது வெளிநாட்டு முதலீடையே பீட் பண்ணிடுச்சு. நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு வரும்போது கூட பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடி தான் நான் முதலீடு கொண்டு வந்தேன். ஆனால் உள்நாட்டில் இந்த ஒசூர் பகுதி மட்டும் வளர்ச்சி இருபத்தி நாலாயிரம் கோடி முதலீடு நான் கொண்டு வந்திருக்கேன் சொல்லக்கூடிய முதலமைச்சர். அந்த முதலமைச்சர் கொண்டு வருகின்ற இந்த இண்டஸ்ட்ரீஸ், அது சார்ந்து இந்த முதலீடுக்கு நமக்கான ஒரு ஹியூமன் ரிசோர்ஸ் நம்ம தயார்படுத்தணும் இல்லையா? அந்த இளைய சமுதாயத்தை தயார்படுத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே அமர்ந்திருக்க நம்முடைய துணை முதலமைச்சர். ஒரு பக்கம் அப்பா இந்த பக்கம் முதலீடு கொண்டு வந்துட்டே இருக்காரு, இன்னொரு பக்கம் உள்ள அதற்கான ஹியூமன் ரிசோர்ஸ் உருவாக்கிட்டே இருக்குது என்று சொல்லும் பொழுது இந்த ஒரு கூடுதல் ஒரு ரெண்டு ஒரு கூட்டமைப்பான ஒரு வளர்ச்சியை இன்றைக்கு வந்து நம்ம தமிழ்நாடு பெற்றிருக்கும் காரணம் இந்த தொலைநோக்கு பார்வையோடு நம்ம சிந்திச்சுட்டு இருக்கனால தான். அதுவும் தமிழ் சார்ந்து அப்படின்னு சொல்லும்போது உள்ளபடியே எங்களுக்கு பெருமை தான். ஏன்னா பல பேர் சொல்கிறாங்க, இப்போ வந்து ராஜ்பவனோட கெஸ்ட் ஒருத்தர் இருக்கார், அவர் அடிக்கடி என்ன சொல்றாருன்னா, தமிழை நிறைய விளக்கங்கள் நிறைய துறை சார்ந்த செய்திகளுமே இல்லைப்பா அப்படின்னு அவர் அப்பப்போ டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஏதாச்சும் நம்மளை குத்துணுமேன்னு பேசுவாங்க. நைன்டீன் செவன்டி த்ரீல பார்த்தீங்கன்னா இந்த பொறியாண்மையுடைய நுட்ப விளக்கம்னு ஒரு புத்தகத்தை முத்தமிழர் கலைஞர் அவர்கள் அன்னைக்கு, ஏன் அன்றைக்கு இருந்த நம்மளுடைய தமிழ்நாடு பொறியாளர் சங்கம், நம்முடைய அரசு துறை கீழே இயங்கிட்டு இருந்த அந்த சங்கம் அன்னைக்கு கொண்டு வந்த புத்தகத்தை வெளியிட்டு அதை அணிந்துரை எழுதினவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். அவரே சொல்றாரு, தமிழ் வளத்தில் அப்படி என்னதான்ப்பா இருக்குது அப்படின்னு கேட்கிறவங்களுக்கெல்லாம் இந்த புத்தகமே ஒரு விளக்கமாக இருக்கும் என்று சொன்னவர் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள். ஸோ இந்த ஐடிஎஃப் வந்து ஒரு பெயரளவு மட்டும் நடத்திடாமல் தமிழன்கிற அந்த பெருமையை நிலைநாட்டுவதற்காக உங்கள் லோகோல கூட நானும் போய் நான் பார்க்குறேன்னா அதில் தமிழ்லேயே உங்களோட சங்கத்தோட பேர் எழுதியிருக்கிறீங்க, செய்திகளை படிப்பதற்கு தமிழுக்குன்னு தனியாக ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஸோ தமிழ் அப்படின்னு வரும்போது அதை எங்கே எப்படியெல்லாம் வளர்க்க வேண்டுமோ அதை வளர்க்கக்கூடிய அனைத்து இன்ஜினியர்ஸுக்கும், உலகம் முழுவதும் இருக்கின்ற அனைத்து தமிழர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
கலந்து கொள்ள வேண்டியவர் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியில் இன்றைக்கி நாமெல்லாம் பெருமையோடு கலந்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு காரணம் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் முத்தமிழர் கலைஞருடைய பேரப்புள்ள கலைஞரே வந்த போன்ற ஒரு உணர்வை நமக்கெல்லாம் வழங்கியிருக்கின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வை நான் பார்க்கின்றேன். வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, இன்றைக்கு பணியாணை பெற இருக்கின்ற அனைத்து இளைய சமுதாயத்திற்கும் எத்தனை உயரத்திற்கு நீங்கள் சென்றாலும் சரி, எவ்வளோ மாதம் மாதம் நீங்கள் சம்பாதிச்சாலும் சரி, நம்முடைய தாய்மொழியையும் நம்முடைய தமிழ்நாட்டையும் என்றைக்குமே மறந்து விடாதீர்கள் என்கின்ற விளக்கத்தோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். கல்வி, திறன் மேம்பாடு, வேலைவாய்ப்பு, விளையாட்டு, மருத்துவத்துறை, பொருளாதாரம் என அனைத்து துறைகளிலும் முதன்மையாக முன்னோடி மாநிலமாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது தமிழ்நாடு. தமிழ்நாட்டு மக்களின் மாற்றத்தின் முகமாக, முன்னேற்றத்தின் மொழியாக, விளையாட்டு வேலைவாய்ப்பு மட்டுமல்ல வாழ்வியல் மாற்றத்திற்கும் வழிகாட்டும் ஒரு தலைமையாக விளங்கிக் கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற அன்புடன் வரவேற்கிறோம்.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் நண்பர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, மாலத்தீவுடைய முன்னாள் அமைச்சர் திரு ஃபயஸ் இஸ்மாயில் அவர்களே, குவைத் பொது போக்குவரத்துடைய நிறுவன தலைமை செயலர் அலுவலர் திரு மன்சூர் அலி சையத் அவர்களே, சர்வதேச தமிழ் பொறியாளர்கள் மன்றத்துடைய தலைவர் திரு கிருஷ்ண ஜெகன் அவர்களே, பஹ்ரைன் ஆலியா பல்கலைக்கழகத்துடைய தலைவர் முனைவர் மன்சூர் அல் அலி அவர்களே, டெக்கான் இன்ஜினியரிங் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்துடைய மேலாண்மை இயக்குனர் திரு லக்ஷ்மணன் அவர்களே, சர்வதேச தமிழ் பொறியாளர்கள் மன்றத்துடைய மேலாண்மை இயக்குனர் திரு செல்வம் அவர்களே, திரு சங்கர் ஐஏஎஸ் அவர்களே, திரு ராமன் ஐஏஎஸ் அவர்களே, திரு நிர்மல்ராஜ் ஐஏஎஸ் அவர்களே, திரு அஜய் யாதவ் ஐஏஎஸ் அவர்களே, திரு கிராந்திகுமார் ஐஏஎஸ் அவர்களே, வந்திருக்கக்கூடிய அனைத்து அரசு அலுவலர்களே, சர்வதேச பொறியாளர் மன்றத்துடைய அனைத்து நிர்வாகிகளே, பல்வேறு பொறியியல் நிறுவனங்களுடைய நிர்வாகிகளே, அலுவலர்களே, வந்திருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களே, மாணவிகளே, நாளைய பொறியாளர்களே, பத்திரிகை நண்பர்களே, அனைவருக்கும் கழக நிர்வாகிகளே, அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சர்வதேச தமிழ் பொறியாளர்கள் மன்ற மாநாட்டில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்திப்பது எனக்கு மகிழ்ச்சி. நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன். நிறைய அரசியல் மாநாடுகளில் கலந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் முதல் முறையாக ஒரு பொறியாளர்கள் மாநாட்டில் இந்த கலந்து கொண்ட வாய்ப்பை கொடுத்த சர்வதேச தமிழ் பொறியாளர்கள் மன்றத்தினருக்கு முதல்ல என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நேற்றைக்கு துவங்கி இன்று ரெண்டு நாட்களாக இந்த மாநாடு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று டெக்னிக்கல் செஷன்ஸ், எக்ஸிபிஷன்ஸ் அப்படின்னு ஏராளமான சிறப்பு வாய்ந்த உங்களுக்கு அனைவருக்கும் பயனுள்ள நிகழ்ச்சிகள் நிறைய நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதோட தொடர்ச்சியாக தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. குறிப்பாக பல்வேறு எம்ஓயூஸ் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இங்கே கையெழுத்தாகி இருக்கின்றது. பொதுவாகவே இன்ஜினியர்ஸ் சொன்னாலே எதையுமே நேர்த்தியாக செய்யக்கூடிய மிகவும் பெர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனையும் அத்தனை பேரும் பெர்ஃபெக்ஷனிஸ்ட். அதுலேயும் தமிழ் பொறியாளர்களை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே மிகப்பெரிய கட்டுமானங்கள், அணைகளை கட்டிய பெருமை நம்முடைய தமிழர்களுக்கு உண்டு. இன்னைக்கு உலகத்துல எந்த நாட்டுக்கு போனாலும் நம்ம அங்கே சந்திக்கக்கூடியவங்க தமிழ் பொறியாளர்கள் தான். அதுவும் மிகப்பெரிய பொறுப்புகள், மிகப்பெரிய நிறுவனங்கள்ல மிகப்பெரிய பொறுப்புகள் இருக்கக்கூடியவங்க நம்முடைய தமிழ் பொறியாளர்கள் தான். இந்த சர்வதேச தமிழ் பொறியாளர்கள் மன்றத்துல ஐயாயிரத்துக்கும் அதிகமான உறுப்பினர்கள் இருக்கிறீங்க. இருநூறு இருபதுக்கும் அதிகமான நாடுகளிலிருந்து வந்திருக்கீங்கன்னு கேள்விப்பட்டப்போ ரொம்ப சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. சமீபத்தில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து நாடுகளுக்கு வந்தப்போ உங்கள நிறைய பேர் சந்திச்சதாக நான் கேள்விப்பட்டேன். அன்போடு பாசத்தோடு முதலமைச்சர் அவர்களை வரவேற்று நீங்க புகைப்படமெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க. உங்களுடைய அன்போடும் ஆதரவோடும் இன்னைக்கு சுமார் பதினையாயிரம் கோடி மதிப்பிலான முதலீடுகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஈர்த்து கொண்டு வந்திருக்கிறார். முதலீடுகள் மட்டுமல்ல, பதினெட்டாயிரம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறார். இது சாத்தியமானதுக்கு அரசு முயற்சிகள், முதலமைச்சருடைய முயற்சிகள் இருந்தாலும் உங்களை மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் உறவுகளுடைய ஆதரவும் அன்பும் மிக மிக முக்கியமான காரணம். நாம வெளிநாட்டுல அடிக்கடி சந்திச்சிருந்த போதும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல, நம்முடைய தாய்நாட்டுல சந்திக்கின்ற வாய்ப்பு இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி மூலமாக கிடைச்சிருக்கு. பொதுவா மற்ற டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறவங்க எல்லாம் அவங்க டிபார்ட்மெண்ட்ல ஸ்பெஷலிஸ்டா இருப்பாங்க, அதுல ஒர்க் பண்ணுவாங்க. ஆனா இன்ஜினியர்ஸ் மட்டும்தான் எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் இருப்பாங்க, எல்லாத்துலயுமே ஸ்பெஷலிஸ்டா இருப்பாங்க. அந்த அளவுக்கு மல்டி டேலண்டட் பர்சனாலிட்டிஸ்னா இங்க வந்திருக்கக்கூடிய இன்ஜினியர்ஸ் நீங்க தான். இன்னைக்கு உலகம் முழுக்க லட்சக்கணக்கான தமிழ் பொறியாளர்கள் இருக்கீங்க. அதற்கான விதை முதல்ல போட்டது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பொறியியல் கல்லூரிகளை அதிக அளவு திறந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். கல்லூரி தொடங்கியதோ மட்டுமா நிக்கல, இன்ஜினியர் படிக்கிறதுக்கு என்ட்ரன்ஸ் தேர்வு, நுழைவுத் தேர்வு தேவையில்லை அப்படின்னு ரத்து செய்ததும் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான்.
நுழைவுத் தேர்வு ரத்து மட்டுமல்ல, ஏழை எளிய மாணவர்கள் இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் முதல் தலைமுறையா படிக்க வரவங்களுக்கு அவங்களுடைய கட்டணத்தை அரசே ஏற்கணும் அப்படிங்கிற நிலைமையை ஏற்படுத்தியவரும் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். இன்னைக்கு அவரால் தான் ஒவ்வொரு வருஷமும் இந்தியாவிலேயே அதிகமான இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் வெளியே வர மாநிலமாக இன்னைக்கு தமிழ்நாடு உருவெடுத்திருக்கு. பொறியியல் கல்லூரிகள் மட்டுமல்ல, கலைஞர் அவர்கள் உருவாக்கிய tidel park, I T corridors, automobile hub மூலமா இன்னைக்கு தமிழ்நாடு பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பும் கிடைச்சிட்டு இருக்கு. உங்கள பல பேர் மதுரையிலிருந்தும் Chennai யிலிருந்தும் பணியை தொடங்கி ஆன்சைட் மூலமா வெளிநாடுகளுக்கு போயிருக்கீங்க. உங்களுடைய சக்சஸ் ஸ்டோரிஸ் பலவற்றை திராவிடத்தால் வாழ்ந்தோம் அப்படின்ற பதிவுகளில் வீடியோஸை நானும் பல முறை பார்த்திருக்கிறேன். உங்க ஒவ்வொருத்தருடைய வெற்றி மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனா அமைஞ்சிருக்கு. உங்களை மாதிரி இன்னும் பல ஆயிரம் பேரை உருவாக்கணும்னு மூவாயிரம் பேருக்கு பணி நியமன ஆணைகளை இன்னைக்கு கொடு கொடுக்கின்றோம். அது மட்டும் இல்லை, ஆறாயிரம் பேருக்கு பயிற்சியோடு கூடிய வேலை வாய்ப்புகளை வழங்கணும்னு நம்முடைய அரசு சார்பாக இங்கே புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக இருக்கு. அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாத்துக்கும் மேல அரசு பள்ளியில படிச்சுட்டு உயர்கல்விக்காக வெளிநாடு போகின்ற மாணவருடைய முழு கல்வி செலவையும் கட்டண செலவையும் அரசே ஏற்கும் அப்படிங்கிற முக்கியமான திட்டத்தையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தியிருக்கிறார். அது மட்டுமல்ல, நான் முதல்வன் ஸ்கவுட் ப்ரோக்ராம் மூலமாக ஆண்டுக்கு நூறு மாணவர்களை தேர்ந்தெடுத்து வெளிநாட்டுக்கு போய் இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் வேலை வாய்ப்பையும் நம்முடைய அரசு கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆகவே இந்த மாதிரியான மாணவர்களை சாதிக்க நீங்க அத்தனை பேரும் வழிகாட்ட வேண்டும். வெளிநாடு வாழ் தமிழர்கள் உங்களுடைய நலனுக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுமே அயலக தமிழர் நலனுக்காக ஒரு தனி அமைச்சகமே உருவாக்கினார். முக்கியமா இரண்டு அல்லது மூன்று தலைமுறையாக வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அயலக தமிழ் வம்சாவளியினர் தமிழ்நாட்டுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் தெரிஞ்சுக்கணும்னு வேர்களை தேடி அப்படின்ற திட்டத்தையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிமுகப்படுத்தினார். தமிழ் பொறியாளர்கள் நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய ஐடியாஸையும் சப்போர்ட்ஸையும் நம்முடைய அரசுக்கு தொடர்ந்து வழங்க வேண்டும். நீங்க பணி செய்கின்ற நாடுகளுக்கு வர்ற நம்முடைய தமிழ் பிள்ளைகளுக்கு நீங்கள் உற்ற துணையாக நல்ல சப்போர்ட்டாக இருந்து அவங்களுடைய வாழ்க்கையையும் நீங்க ஒளியேற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதை நீங்க செய்வீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. நீங்க அயல்நாடுகளில் வாழ்ந்தாலும் உங்களை தமிழ்நாடும் தமிழ்நாடு அரசும் தமிழ் மக்களும் என்றைக்கும் மறக்க மாட்டார்கள். உங்களை போன்ற இன்னும் பல நூறு இன்ஜினியர்ஸ் உருவாக்கவும், அப்படி உருவாகின்ற இன்ஜினியர்ஸ் சக்சஸ்ஃபுல் ஆண்டர்பிரனர்ஸாக உயர்த்தவும் நம்முடைய அரசு என்றைக்கும் உங்களுக்கு துணை நிற்கும். தமிழ்நாடும் தமிழ் சமுதாயமும் செழிக்கட்டும். சர்வதேச தமிழ் பொறியாளர்கள் மன்றத்துடைய பணிகள் அனைத்தும் சிறக்கட்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பொறியாளர்களுக்கு உத்வேகத்தை அளித்திருக்கும் நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.